பெண்களுக்கு பாதுகாப்பு தமிழ்நாட்டில் எங்க போனாலும் கொட்டி கிடக்குதான் கோவை கல்லூரி பெண்ணுக்கு நடந்துச்சு பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுறதா கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேலான சார் போதை பொருள் கலாச்சாரம் கண்ட்ரோலே இல்லாம அது வாட்டுக்கு தாறு மாற எங்கேயோ போய்கிட்டு இருக்கு வயலன்ஸ் ஆடுது அதுக்கு ஒரு ரீசெண்ட் எக்ஸாம்பிள் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல அந்த சிறுவர்கள் எல்லாரும் சேர்ந்து செஞ்ச அந்த சம்பவம் சட்டம் ஒழுங்கு சரியா இருந்தா ஏன் சார் இப்படி எல்லாம் நடக்குது சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கணும்னா முதல்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு டிஜிபி வேணும் சார் எங்க சார் போனார் அவரு எங்க அவரு

தீர்க்கிறதுக்கான தேடி சொல்யூஷனை தேடி போறதுதான் நம்மளுடைய அஜெண்டாவே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க தேர்தல் அறிக்கை ரெடி ஆயிட்டு இருக்கு தெளிவான ஒரு தேர்தல் அறிக்கையாவது வரும் என்ன நம்புற உங்களை பண்ணவே மாட்டேன் இந்த சும்மா ஆட்சிக்கு வரணும்ன்றதுக்காக இந்த நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாத இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வாக்குறுதிகள் நான் என்னைக்குமே கொடுக்கவே மாட்டேன் அதே மாதிரி ஆட்சிக்கு வந்ததுக்கு கூட அவங்க அது தரல இவங்க இது தரல அப்படின்லாம் பம்மி கிட்ட உங்களுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் நான் போராடவும் தயாரா இருக்கிறேன் அதனால மறுபடிய ஒரு இதன் இவா சொல்லுது ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் போட்டி ஒன்னு இன்னொன்னு ஒன்னு தூய சக்தி டிவிக்கு இன்னொன்னு தீய சக்தி டிவி